எல்லோருக்கும் வணக்கம். இது ஏன் நான் மைக்கை ஆட்டுறேன்னா, இந்த வீடியோவும் வைரல் ஆகி மதகஜராஜா எப்படி ஹிட் ஆக்குனீங்களோ அதே மாதிரி ரெட் ஃப்ளவர் படமும் இந்த இந்த உலகம் முழுக்க இந்த விழாவோட வீடியோ போய் சேர்ந்து ரெட் ஃப்ளவர் படம் பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். அதனால தான் இந்த சைகை செஞ்சேன். பி வாசு சார் வந்து வந்ததுக்கு ரொம்ப நான் இந்த குழு சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பி வாசு நிறைய இயக்குனர்கள் வந்து ஒரு படம் ரெண்டு படத்துலேயே அப்படியே போயிடுறாங்க. ஆனால் இன்றைய வரைக்கும், அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இன்னும் பி வாசு சார் வந்து நம்ம மனசில் நிற்கிறாருன்னா that's because of his films and that's because of his vision. அதே மாதிரி எனக்கு பிடிச்ச நிறைய நடிகர்கள் என்னோட நண்பர்களாக இருக்கிற அஜய் ரத்னம் சார், சுரேஷ் மேனன் சார், எங்கள் வயசுக்கு இணையாக இருக்கிற YG Mahendran sir, John Vijay darling, எல்லோரும். அதே மாதிரி டாக்டர் சுராஜ் சார், நிறைய பேருக்கு பட்டம் கொடுக்குறாங்க டாக்டரு, இவருக்கு முதல்ல கொடுக்கணும். ஏன்னா டாக்டர் கிட்ட நம்ம போகிறது சிகிச்சைக்காக, அப்பா சந்தோஷமாக வெளில வந்தோம், நம்ம சரியாக இருக்கணும். ஏன் டாக்டர் சுராஜ்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து அவரோட காட்சிகள் வந்து நிறைய ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எனக்கு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பத்து பத்தரைக்கு தான் அவங்களுக்கு டைமே கிடைக்கும். நிறைய எக்ஸ் ஜட்ஜஸ்ஸு, சர்ஜன்ஸு, டாக்டர்ஸ் எல்லோரும் பார்க்குறது வந்து ஆதித்யா சேனல், சிரிப்பொலி சேனல். அதில் வந்து இவர் இப்போ இவர் இயக்குன என்னோட படமும் உட்பட இவர் இயக்குன பல படங்களில் வடிவேலண்ண காமெடி, சுராஜ் சாரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து அவங்களுக்கு வந்து மெடிசனாக, அவங்களுக்கு வந்து அன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாமே இறக்குறது வந்து அவரோட திரைப்படங்களை வர நகைச்சுவை காட்சிகள். ஸோ அந்த வகையில் அதனால தான் டாக்டர் சுராஜ் சார்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம் சார். யூஸ்வலாக ஹீரோ தான் கெட்டப் மாற்றி வருவாங்க ஃபங்க்ஷனுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இயக்குனர் வந்து கெட்டப் மாற்றி வந்திருக்காரு. முதல்ல இந்த இந்த விழாக்கு எப்படி இப்படி அர அரங்கம் நிறைந்த ஒரு காட்சியாக அளிக்குதோ அதே மாதிரி இந்த திரைப்படம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகும்போது இதே மாதிரி அரங்கம் நிறைந்த காட்சியை பார்க்கணுன்றது என்னோட ஆசை. ரொம்ப நன்றி. நீங்கள் முதல்ல வந்து ரெட் ஃப்ளவர் திரைப்படத்துக்கு இந்த இந்த விழாக்கு வந்ததுக்கு எல்லோரும் வந்து ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. இல்லைங்க, இது என்னோட கடமை. தயவு செஞ்சு இந்த சின்ன படம் பெரிய படம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இந்த வெள்ளி திரையில் என்ன காணப்படுதோ அதுதான் படம். அது சின்ன ஹீரோவாக இருந்தாலும் பெரிய ஹீரோ இருந்தாலும் முது புதுமுக இயக்குனராக இருந்தாலும் பெரிய இயக்குனராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் திரைப்படம். ஸோ அந்த வகையில் என்னோட கடமையாக என் நண்பன் போராளி விக்னேஷ் அவர்களுக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு எல்லோருக்கும் வேலை இருக்கும், பட் இருந்தாலும் இந்த வேலை ரொம்ப முக்கியமான வேலை. நான் விக்னேஷ்க்கு உறுதுணையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் வந்து நான் வரேன்னு நான் சொன்ன சொன்னது காரணம் வந்து அவர் வந்து அவர் பேசின மனசார பேசினார் பாருங்களேன். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அவமானங்கள் அவ அவமானங்கள் தா தாங்கி எவ்வளோ முயற்சிகள் பண்ணி இந்த திரைப்படத்துக்கு வரைக்கும் வந்திருக்காருன பயணம் அது வந்து அவரோட வழியில் வந்து எனக்கும் அந்த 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 உணர்வு இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து விக்னேஷ் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ரெட் ஃப்ளவர் வந்து மிகப்பெரிய திருப்புமுனையாக இன்னொரு இன்னிங்ஸ் தொடங்க தொடக்கத்துக்காக விக்னேஷ்க்கு அமையணும் நான் நான் வாழ்த்துறேன். விக்னேஷ்க்கு புதுமுக இயக்குனர் ஆண்ட்ரூ பாண்டியன் இந்த காட்சிகள் பார்த்தோம், ட்ரெய்லர் பார்த்தோம், மோஷன் போஸ்டர் பார்த்தோம், சாங்ஸ் பார்த்தோம். திரு ஆண்ட்ரூ பாண்டியன் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்குது, நடைமுறை செயலில் என்ன நடக்குதுன்னு பண்ணுறதுக்கே பல இயக்குநர்கள் திண்டாடுறாங்க. ஆனால் இவர் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து ஒரு திரைக்கதை கதை பண்ணி பண்ணியிருக்காரு. அது in fact everyone was speaking about his vision. I wish Andrew Pandian all the very best for this film. Welcome to the industry. நம்ம என்னதான் வந்து நம்ம திறமைசாலி அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு பொக்கிஷம் மாதிரி, ஒரு வைரம் மாதிரி ஒருத்தர் வேணும். யாருன்னா தயாரிப்பாளர். உங்களுக்கு வந்து ஒரு பொக்கிஷமா மாணிக்கம் என்ற பேர்ல அவரே வந்து ஒரு பொக்கிஷமா மாணிக்கம் என்ற ஒரு பேர் வந்து உங்களுக்கு அதான் கடவுளா உங்களுக்கு வந்து ஒரு வைரம் கொடுத்துருக்காரு. அதுதான் திரு மாணிக்கம் அவர்கள். காளிகாம்பாள் பிக்சர்ஸ் சார்பாக மாணிக்கம் அவர்கள் இந்த த திரைப்படத்தை தயாரிச்சிருக்காரு. Sir, welcome to the industry. Manickam sir, நீங்கள் நீங்கள் இந்த வந்து நான் சொன்னாங்க இந்த படம் வந்து எனக்கு லாபம் வேணாம், எனக்கு வந்து இந்த படம் ஒரு லவ் ஃபார் the ஆர்ட்ன்றதுக்காக நான் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை, நீங்கள் மறுபடி இந்த படம் வெற்றி அடையும். இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நிறைய விக்னேஷ் சொன்ன மாதிரி நிறைய இயக்குநர்கள் நிறைய திரைப்படங்கள் பண்ணணும். நீங்கள் இன்னொரு பத்து டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் எப்படி இந்த திரைப்படம் காட்டினாங்களோ டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் திரு மாணிக்கம் வந்து தயாரிப்பாளராக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Welcome to the film industry. Of course சொன்ன மாதிரி மொதல் மூணு நாட்கள் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து இந்த படம் வெற்றி அடையும் நம்புகிறேன். நிறைய பேர் வந்து வாட்ச் பார்த்துட்டே இருந்தாங்க, கவலைப்படாதீங்க. இந்த திரை இந்த குழுவுக்கு மட்டும் இல்லை, எல்லா திரைப்படங்களும் தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக கதிரேசன் சார் எல்லாரும் வந்திருக்காங்க. நான் ஒரு விண்ணப்பம் நடிகர் சங்கம் சார்பாக இன்னும் மூணு மாத காலகட்டத்தில் நாங்கள் வந்து கவலைப்படாதீங்க, டைம் கன்ஸ்டன்ட் இருக்காது. அந்த நாங்கள் கட்ட க கட்ட போகிற அந்த ஆடிட்டோரியம் வெளியே நாங்கள் திரைப்படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் சின்ன திரைப்படம் வந்து இப்போ எந்த திரைப்படமாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அந்த உங்களுக்கு பயன்படும். நீங்கள் அந்த டைம் வாட்சே பார்க்க தேவையில்லை. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூனா அமையும், ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அமையும்.
தயாரிப்பாளர் சங்கம் இருக்கிறதுனால நான் வந்து ஆஹ், நடிகர் சங்கம் சார்ந்த ஆஹ், உறுப்பினர்கள் இருக்காங்க, கதிரேசன் சாரும் இருக்கார் ஆஃபீஸ் பேர். அவர் சார்பாக நான் ஒரு விண்ணப்பம் உங்கள் எல்லோருக்கும் நான் வைக்கிறேன். ஆஹ், பத்திரிகையாளர்கள் plus YouTubers and everyone and exhibitors association சார்பாக நான் அவங்களுக்கும் நான் விண்ணப்பம் வைக்கிறேன். இன்க்ளூடிங் கமலா தியேட்டர் ஒரு அஹ், உரிமையாளருக்கும் மற்ற உரிமையாளர்களும். இனிமே வரக்கூடிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வெள்ளிக்கிழமை தயவு செஞ்சு ஒரு மூணு நாளைக்கு மட்டும் பன்னெண்டு காட்சிகளுக்கு மட்டும் யாராவது வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்கு வராங்கன்னா, மைக்கு நீட்டிக்கிட்டு வராங்கன்னா, தயவுசெய்து தப்பாக நினைக்க வேணாம். நீங்கள் தப்பாக நினைச்சாலும் I'm sorry, I have to என் ஆதங்கத்தை நான் கொட்டி தீ- தீர்க்கணும். நீங்கள் உள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டு படம் பார்த்துட்டு நீங்கள் அந்த மைக்கை நீங்கள் நீட்டிட்டு உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லிடுங்க. ஆனால் தயவு செஞ்சு அவங்கள வந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் வெளியில, தப்பா நினைக்க வேணாம், உள்ளார ப்ரெமிசஸ் இல்லாம வெளியில அவங்கவுங்க வண்டி வாகனத்துல ஏறி வெளியில போகும்போது நீங்க அவங்கள வந்து போய் நீங்க வெளியில கே கே- கேட்டுக்கோங்க. அவங்களோட ரிவ்யூ கேட்க வேணாம்னு நான் சொல்ல, வெளியில கேளுங்க. ஆனா தயவு செஞ்சு ஒரு மூணு நாட்களுக்கு மட்டும் அந்த பன்னெண்டு காட்சிகள் மட்டும் எக்ஸிபிட்டர் அசோசியேஷன் நான் ஒரு வேண்டுகோளா விண்ணப்பமா வைக்கிறேன். உள்ள மட்டும் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி உள்ள வந்து வே- எ- எடுக்க வேணாம்னு அஹ், சொல்லுங்க. வெளியில எடுத்துக்கோங்க. விமர்சனங்கள் கண்டிப்பா யார் முதல்ல விமர்சனம் போடுறதுன்னு ஒரு போட்டி இருக்கும், அது தப்பே கிடையாது எல்லாரும். ஆனா நீங்க உள்ள வந்து ஒரு டிக்கெட் வாங்கி நீங்க அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க கருத்து சொல்லிட்டு அப்புறம் மக்களோட கருத்து நீங்க சொன்னீங்கன்னா சூப்பரா இருக்கும். அந்த வகையில ஒரு நல்லா இருக்கும். எந்த படத்துக்கா இருந்தாலும் அது நல்லா இருக்கும். ப்ளீஸ் தயவு செஞ்சு, ஏன்னா கண்டிப்பா ரிவ்யூ வேணும். அந்த ப்ரீதிங் ஸ்பேஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு பன்னெண்டு காட்சிகள் விட்டுருங்களேன், அந்த அது அதுதான் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு இவ்வளோ இவ்வளோ உழைச்சிருக்காங்க. அது கண்டிப்பா வந்து அது ஒரு உங்களுக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட் தான் அந்த வகையில. So thank you, thank you very much நீங்க எல்லாரும் அஹ், அஹ், வந்ததுக்கு. And wish you all the very best. எல்லோருக்கும் இந்த ரெட் ஃப்ளவர் திரைப்படம் வெள்ளித்திரையில் அஹ், மிக சிறப்பாக வந்து வெற்றிகரமாக கொண்டாடப்படணும். அதே வகையில் தயாரிப்பாளர் ச சங்கத்துக்கு இன்னொரு விண்ணப்பம் என்னன்னா, கதிரேசன் சார், ஒரு அஹ், விழிப்புணர்வா நீங்க வந்து ஒரு குழு அமைச்சு வரக்கூடிய புதுமுக அஹ், அஹ், தயாரிப்பாளர்களுக்கு இந்த ஓடிடி சேட்டலைட்டோ இல்லை ரிலீஸ் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு சப்போர்ட் எப்படி ரிலீஸ் பண்ணணும், எந்த தேதியில் ரிலீஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக ரெகுலேஷன் கமிட்டி மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரே நாள் வந்து பத்து திரைப்படம் ரிலீஸ் ஆகுது, அது வந்து எத்தனை காட்சிகள் வருதுன்னு சில தயாரிப்பாளர் தெரியல. எனக்கு நூறு தியேட்டர் வருதுன்னு சந்தோஷமா ஆஃபி அலுவலகத்தில் உட்காராங்க. ஆனால் நூறு தியேட்டர்ல நானூறு காட்சி வருதான்னு தெரியாது, நூறு காட்சி தான் வருது. அது காலை காட்சி ஒன்பதரை மணினா எங்க வீட்டில் எங்க அம்மா அப்பாவே போக மாட்டாங்க எங்க என் படம் ரிலீஸ் ஆகும்போது. ஸோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக அமைச்சு கொடுத்தா தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தியா இருக்கும். நீங்க நீங்க எல்லோரும் வந்து ஒரு ஒரு பக்க பலமா எல்லா திரைப்படத்துக்கும் இந்த திரைப்படம் வெள்ளி வெள்ளிக்கிழமை இத்தனை தி- திரையரங்கத்துல இத்தனை காட்சிகள்ல ரிலீஸ் ஆகுது, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு சம்- சந்தோஷமா இருக்கும். அண்ட் ப்ளஸ் அஃப்கோர்ஸ் எல்லாரும் அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு வரும்போது நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். மற்றபடி thank you, God bless you. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். Thank you very much.
எல்லாருக்காண்டி ஒரே ஒரு கொஸ்டின், நடிகர் சங்கம் திறப்பு எப்போது? அதே மாதிரி உங்களோட மேரேஜ் அனௌன்ஸ்மெண்ட், அந்த டேட் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது கன்ஃபார்ம் இல்லை சொன்னாங்க, நீங்கள் ஏற்கனவே அறிவிச்சிருக்கீங்க. ரெண்டு மட்டும் எங்களுக்காக சொல்லிடுங்களேன்.
நீங்கள் புடவை பட்டு புடவை கட்ட கட்டும் போதே எனக்கு தெரியும் நீங்கள் புடவைக்காக தான் இது கேட்குறீங்கன்னு. அதுக்கு தான் கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன் தேதி எப்போன்னு இல்லை அவங்களுக்கு. நான் இப்போ கவிதா வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு புடவை எப்போ வரும்னு வந்து போய் சேரும். அங்கிட்டு தேவராஜ் அண்ணன் வந்து அவங்க வீட்டுக்கு எப்போ போய் சேரும். இங்கிட்ட ஒருத்தர் இருக்கார் மீனாட்சி சுந்தரம், அவருக்கு எப்போ போய் சேரும். எல்லாருக்கும் எஸ் கண்டிப்பாக வந்து கூடி அந்த நான் அதாங்க ஒம்பது வருஷம் நான் எப்படியோ நான் தாக்கு பிடிச்சிட்டேன். இன்னும் ரெண்டு மாதத்துல இருக்கும். ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் என் பிறந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு செய்தி இருக்கு கண்டிப்பாக. ஆனால் நான் சொன்னபடி அந்த கட்டடம் எல்லாரும் பெரியவர்கள் எல்லாரும் வந்து அந்த திறப்பு விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் மொதல் முகூர்த்தம் போய் நான் புக் பண்ணிட்டேன் கார்த்திகிட்ட. கண்டிப்பாக வந்து என் கல்யாணம் அங்கிட்டு தான் கட்டடத்தில். ஆனால் அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தாமதம் ஆகி அப்படியெல்லாம் இல்லை, கூடிய சீக்கிரம் நடக்கும். அதுக்கு தான் ஓடுறேன் இப்போ, கட்டடத்துக்கு தான் ஓடுறேன். இது முடிச்சோன்னே எல்லாரும் நினைக்கிறாங்க இது இவன் எதுக்கு இவன் வந்து டெய்லி காலங்காத்தால வந்து கட்டடத்தை பார்க்குறான், கொத்தனார்லேருந்து எல்லாரும் ஆர்கிடெக்ட் வரைக்கும் இவன் கல்யாணத்துக்காக தான் வந்து அவசரப்படுத்துறான் இல்லைன்னா. பட் நேரம் வந்துருச்சு, இன்னொரு டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸ்ல வந்துடும், டூ மந்த்ஸ்ல வந்துடும் டெஃபினட்டாக. பட் ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி இருக்குது, அது கூடிய சீக்கிரம் நான் அறிவிக்கிறேன். நல்ல கண்டிப்பாக புடவை வந்துடும்.